அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வேதவசனம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தின் முதல் பகுதி. அன்பு ஒரு காலமும் ஒழியாது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே நான்காவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் இந்த உன்னதமான தேவ ரகமான அன்பை குறித்து நாம் வாசிக்கிறோம். அன்பு நீடிய சாந்தமும் தயவுள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, அது இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலமும் ஒழியாது என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். இது தேவரகமான அன்பை பற்றி சொல்லுகிறதாய் இருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் அதிகமாய் பார்த்தது மனித ரகமான அன்பு, the human love. But the Bible talks about the greater and God kind of love. இந்த தேவ ரகமான அன்பு சுயநலமற்றதாய் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள. அல்லேலூயா. இந்த மனித அன்பு சுயநலம் கொண்டதாகவே இருக்கிறது. நீங்கள் இதை செய்தால் நான் இதை செய்வேன் என்று சொல்லுகிற ஒரு வரைமுறைக்கு உட்பட்டதாகவே அது இருக்கிறது. கண்டிஷனால் கண்டிஷனை சார்ந்து இருக்கிறது. ஒரு கண்டிஷனோடு இந்த மனித அன்பு செயல்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய அன்பிற்கு அவ்விதமான கண்டிஷன் இல்லை. தேவன் நமக்கு அவ்விதமான திட்டங்களை அவர் வைக்கவில்லை. நம்மை அளவில்லாமல் அவர் நேசித்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அநேகர் நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒருவேளை தேவன் என் நேசிக்கலையா, ஒருவேளை தேவன் என் மேல குறைவாய் நேசமாய் இருக்கிறாரா என்று சொல்லி நம் மனிதர் உடைய அன்பை வைத்து தேவனுடைய அன்பை நாம் கணக்கிடுவர்களாய் நாம் இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அன்பை பிரித்து விட்டு நான் இயேசு ராஜாவை பார்க்க வேண்டும், என்னை நேசித்து என்னை ரட்சித்த அந்த தேவனை நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது கூடாத காரியம். காரணம், அவர் அன்பாகவே இருக்கிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தின் அன்பு ஒரு எல்லா காரியங்களுக்குள்ளே தொடர்பு படுத்தப்பட்டதாய் இருக்கிறது. இது இயேசுவின் அன்பு, இந்த தேவ ரகமான அன்பு அப்படிப்பட்டதல்ல. நீங்கள் நீங்கள் தகுதி இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் நம்மை நேசிக்கிறார். நாம் நேசிக்கப்பட தக்க விதத்துல இல்லாமல் இருந்த பொழுதிலும் இயேசு நம்மை அதிகமாய் நேசித்தார். அந்த அளவில்லாத அன்பு உங்கள் மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே நீங்கள் அவ்விதமாய் அன்புக்காய் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? என்னை யாரும் நேசிக்கவில்லை, எனக்கு யாரும் எனக்கு ஆதரவு இல்லை, துணை இல்லை என்று சொல்லி கூறுகிறீர்களா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்கு தேவனாகி கர்த்தர் சொல்வது, அவர் உன்னை அதிக அதிகமாய் நேசிக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற மனித அன்பு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அது இருக்கும். ஆனால் தேவனுடைய அன்பு நித்தியமான அன்பு. உண்மையில தேவன் நாம் இந்த உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே நம்ம மேலே அன்பு வைக்க அவர் தீர்மானித்தார். அதுக்காக தன்னுடைய ஜீவனையும் இயேசு சிலுவையில கொடுத்து அந்த அன்பை நமக்கு விளங்க பண்ணி இருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் அந்த தேவனுடைய அன்பை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த உலக அன்பை நாம் விட்டு தேவனை பார்க்கிற பொழுது அந்த தேவனுடைய அன்பு என்னை இவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நாம் மனிதர்கள் நம்மை எவ்விதமாய் நடத்துகிறார்கள் என்பதை வைத்து தேவனும் என்னை இவ்விதமாய் நடத்துவாரோ என்று சொல்லி நாம் என்ன தோன்றுகிறதல்லவா? அப்படி அல்ல. இந்த தேவன் மகா பெரியவர், தயவுள்ளவர், அன்புள்ளவர். நம்முடைய குறைகளை பாராமல், நம்முடைய நிலைமைகளை பாராமல் அவர் உன்னை அளவற்ற விதத்தில் உன்னை நேசிக்கிறவராயிருக்கிறார். இந்த காலையில உங்களை இயேசப்பா அதிகமா நேசிக்கிறார். நீங்க உலகம் பக்கம் பார்க்காதீங்க, இயேசுவின் பக்கம் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அவர் உங்களை எவ்விதமாய் நேசிக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள். இயேசு உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். இது தேவரகமான அன்பு. அந்த அன்புக்குள்ளே வளருங்கள், அந்த அன்பிலே பெருகுங்கள். அந்த அன்பு, அந்த இயேசுவின் மேல வைக்கிற அன்பிலே பெருகுகிற பொழுது அந்த ஐக்கியம், அந்த பந்தம், அந்த பரலோகத்திலிருந்து எல்லா மேன்மைகளையும் நன்மைகளையும் வேதம் சொல்லுகிறது. அவரிடத்தில் அன்பாய் இருக்கிறவர்களுக்கு அவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். அவரிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது என்று வார்த்தை சொல்லுகிறதே. உங்களையும் அவ்விதமான நன்மைகளுக்குள்ளாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். இயேசு உங்களை நேசிக்கிறார். மனிதர்கள் உங்களை நேசிக்கவில்லை என்று கவலைப்படாதிருங்கள். நித்திய அன்பு, அழிவில்லாத அன்பு உங்க மேல இருக்கிறது. அதை நினைத்து சந்தோஷமாயிருங்கள், திடனடையுங்கள், பலனடையுங்கள், தேவ சமாதானத்திலே வளருங்கள். கண்களை மூடி நாம் செபிக்கலாம். மகா பரிசுத்தமான தகப்பனே, இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு கொண்டே பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, நான் கைவிடப்பட்டதை போல என்னை நேசிப்பதற்கோ விசாரிப்பதற்கோ எனக்கு ஆறுதல் சொல்வதற்கோ என்னை தேற்றுவதற்கோ ஜனங்கள் ஆட்கள் இல்லை என்று சொல்லி வேண்டுகிற பெரியவர்கள், வாலிப பிள்ளைகள், சிறுவர்களுக்காய் செபிக்கிற ராஜா, உம்மையுடைய அன்பை அவர்கள் புரிந்து கொள்ளத்தக்கதான வெளிப்பாடும் கண்களை திறந்து இவர்களுக்கு அந்த வெளியேறப்பட்ட அன்பை புரிந்து கொள்ளுகிற பாக்கியத்தை நீர் தருவீராக. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை கரம் பற்றி நீர் வழி நடத்தும் ராஜா. உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும். உம்முடைய வெளியேறப்பட்ட அன்புக்காய் கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.